மாட்டோங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், யாருமே ஒத்துழைக்காதீங்கிறேன். இப்போ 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 என்ன இருக்குது, எனக்கு இப்போ என்ன பண்ணுறது? நான் கேட்ட தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிடமா முற்றுகையிட்டு மட்டும் என்ன ஆக போகுதுன்னு கேட்குறாங்க. நீ இப்போ நான் என்ன வேலை செய்யறது?
ஆனா அனைத்து அரசியல்
இதுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறதா? அப்போ
அனைத்து அரசியல் கட்சிகளும் சேர்ந்து நாங்க பாய்காட் பண்றோன்ற மாதிரி முடிவெடுக்கலாம்னு அப்படி ஏதாவது
இது அப்படி செய், அப்படிதான் செய்யணும். செய்யணும்னா அது என்ன பண்ணுறதுன்னு புரியலை பாருங்க. ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறது கூட இல்லைன்னா காலம் நேரம் நெருக்கடி ஒரு பதட்டமான இடத்துல வச்சுக்கிறது இது. அதான் அந்த ஹிட்லர் சொன்னதான் எனக்கு ஏன் வருது, மக்களை எப்போதும் பதட்டமாகவே வச்சுக்க, அப்பதான் அவன் நம்மளை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டான் அப்படின்னு. இது பாருங்க,
இல்ல, அனைவரும் அனைவரும் சேர்ந்து.
அண்ணா, கருத்து வேறுபாடுகள் கட்சியிடையே இருந்திருந்தாலும் நீங்க எல்லாம் இந்த சமயத்துல என்ன எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கிற அண்ணன் சீமான் இந்த விஷயத்துக்கும் எல்லா கட்சிகளோட இணைந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க ஆஹ், பண்ணலாம் அண்ணா.
இது பண்ணலாம். இப்போ என்னோட யார் இணைஞ்சு வருவா? ஏன்னா தேர்தல் நேரத்தில் என்னோட வந்தால் அவங்க கூட்டணியில் மறுபடியும் சேர்ப்பாங்களான்னு இருக்கு. நான் யாரோடும் போவேன்.
இல்லைண்ணா, ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே.
நான் நான் அண்ணன் உன் மூலமாக நீங்கள் சொல்கிறது மூலமாக கூப்பிடுறேன், வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். யாராவது வருவாங்களா பாருங்க. என் பக்கத்து நின்னாலே கூட்டணியில் வச்சிருப்பாங்களா வெளியேற்றிருவாங்களான்னு பயப்படுவாங்க. அப்போ அதில் போய் என்ன யார் வருவா சொல்லுங்க? அதிமுக ஆதரிக்கும், ஏன்னா அவங்க எஜமான் கொண்டு வந்தது விளங்குது. அப்புறம் எல்லாத்துக்கும் முன்னாடி எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாரு. அதிகப்படியாக அவர் வாக்கு தான் காலியாக போகுது அதானே. இப்போ திமுக என்ன செய்யும்? இது ஏடிஎம்கே ஓட்டினா தூக்குடாங்க, நாம் தமிழர் ஓட்டினா தூக்குடாங்க, இது விஜய்க்கு போகுதா வெற்றி கழக ஓட்டா தூக்குடாங்க. இப்போ ஒரு வேளை என் படமோ கொடியே இருந்ததுன்னா, தம்பி விஜய் படமோ இருந்ததுன்னா அதை வச்சுட்டு போமா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஜனநாயகத்தில் நம்ம சரியாக நடக்கணும். அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிகள் அங்கே.